ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம திருகார்த்திகை கொழுக்கட்டை பார்க்க போறோம், சரியா? பூரணம்லாம் உள்ள வச்சு நம்ம வந்து ஒரு கொழுக்கட்டை பண்ண போறோம். அது வந்து நம்ம மோதகம்னு சொல்லுவாங்க, சரியா? பச்சரிசி எடுத்து நல்லா வந்து சட்டியில நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா லைட்டா சூடாகிற மாதிரி வறுத்து வச்சுக்கிடணும், சரியா? அப்புறமா தேங்காவையும் அதே மாதிரி லைட்டா செவக்க வறுத்தெடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சர்க்கரையை நல்லா இடிச்சு வச்சுக்கணும். இடிச்சு வச்சுட்டு தண்ணியில ஏலக்காய் போட்டு நல்லா சுண்ட நம்ம வந்து காய்ச்சணும். அதுக்கப்புறமா பாகு காய்ச்சி எடுக்கிறது, அதை வடிகட்டி இந்த தேங்காவோட போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா பூரணம் ரெடி. மீதி இருக்கக்கூடிய பாகை தனியா எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கணும். தண்ணியை சூடு பண்ணி, ஏன்னா வந்து அந்த வறுத்த பச்சரிசி மாவுல ரெண்டு உப்பு போட்டு இது தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாட்டு கரண்டியில வந்து அழகா கிண்டி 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 எடுத்து அதை ஒரு பதத்துக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறமா அந்த கொழுக்கட்டை மாவை எடுத்து நல்லா அழகா உருண்டை பிடிச்சி நடுவுல வந்து ஒரு குழி போல வச்சு நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த பூரணத்தை கொஞ்சமா எடுத்து வச்சு அதுக்கப்புறமா நம்ம இஷ்டத்துக்கு ரவுண்டா பிடிச்சிக்கலாம், அந்த கூம்பு வடிவத்துல பிடிச்சிக்கலாம். நம்ம என்ன ஷேப் நம்மளுக்கு வேணுமோ எந்த ஷேப்னாலும் கொழுக்கட்டை நல்லா டேஸ்டா வரும். நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்ல கொழுக்கட்டையை நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு, அது மாவு ஆறுனப்புறம் தான் வைக்க முடியும், கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டையை எடுத்து நம்ம இட்லி பாத்திரம் இருக்குல்ல, இட்லி பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி போட்டு வேக வச்சு நான் வந்து கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தட்டு போட்டேன், அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு இன்னொரு தட்டு. சூப்பரா கொழுக்கட்டை வந்துருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? பாய்.